Karur நில மோசடி வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரிய வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். வழக்கின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கரூரில் உள்ள மேலக்கரூர் சார் பதிவாளர் முகமது அப்துல் காதர் என்பவர் கரூர் நகர காவல் நிலையத்தில் அளித்த புகாரினை ஏற்று கரூர் மாவட்டம் வெள்ளியணை பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் மகள் சோபனா தான செட்டில்மெண்ட் மூலமாக அவரது சொத்தை கிரயம் செய்து கொடுப்பதற்காக கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி இந்த சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு சென்றுள்ளார். அவருடன் ரகு, சித்தார்த்தன், மாரப்பன் ஆகிய நான்கு பேர் சென்றுள்ளனர். சொத்து வெள்ளியணை சார்பதிவகத்தின் எல்லைக்குட்பட்டது என்பதால் சொத்தின் அசல் ஆவணம் சமர்ப்பிக்கப்படாதாலும் சட்டப்படி அந்த ஆவணம் பதிவு நிலுவையில் வைக்கப்பட்டது. இதனையடுத்து கரூர் நகர காவல் நிலையத்தில் யுவராஜ், பிரவீன், ரகு, சித்தார்த்தன் ஆகிய ஏழு பேர் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் கடந்த ஒன்பதாம் தேதி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தானும் கைது செய்யப்படலாம் என நினைத்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு கடந்த ஜூலை ஜூன் பனிரெண்டாம் தேதி மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கின் விசாரணையானது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அசல் ஆவணம் தொலைந்துவிட்டது என கூறி சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் பெறப்பட்ட சி எஸ் ஆர் நகலை ஆவணதாரர் சார்பாக யுவராஜ் மற்றும் பிரவீன் ஆகியோர் அளித்தனர். வெள்ளியணை சார் பதிவாளர் அலுவலகத்தில் மதிப்பறிக்கை பெற்று கடந்த பத்தாம் தேதி மேற்படி சொத்து சட்டப்படி கிரயம் செய்யப்பட்டது. மறுநாள் சோபனாவின் தந்தை பிரகாஷ் போலி சான்றிதழ் கொடுத்து மோசடியாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டதாக மனு அளித்துள்ளார். இந்த நிலையில் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது நில உரிமையாளர் பிரகாஷ் கரூர் நகர காவல் நிலையம் மற்றும் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அளித்த புகாரை அடுத்து சார் பதிவாளர் அளித்த நில மோசடி புகார் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கரூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.